ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் AMBATTUR MEENAVAN. இன்றைக்கி காலையில் காசிமேடு தாங்க போயிருந்தேன். இது காசிமேடு நான் ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி போயிட்டுருக்கேங்க. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வரும். அங்கே போட்டில் எல்லாமே அப்படியே சின்ன சின்ன போட்டில் மீனுங்க வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து அப்படியே ஹோல்சேலுங்க. இது மொத்தமாக கூட கூடயே தான் கொடுக்குறாங்க. இது அங்கே போட்டில் இறக்கி அங்கேயே ஏலம் விடுறாங்க, பக்கத்துலேயே அங்கே ஏலம் விடுறாங்க. இது எல்லாம் சென்னாக்குனி வந்ததுங்க. இது அங்கே பார்க்கிங் எல்லாம் ஃப்ரெண்ட்லி அங்கேயே இருந்தது. கொஞ்சம் காலியாக தான் இருந்தது காசிமேட்டில் மீனுங்க. காலையில் ஒரு 10 மணிக்கு தான் போயிருந்தேன் நான் இன்றைக்கி. இந்த நண்டு வந்து 100 ரூபான்னு சொன்னாங்க கூறு. 150 ரூபா சொன்னாங்க, ஆனால் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் நண்டு. இந்த வஞ்சிரம் வந்து 800 ரூவான்னு சொன்னாங்கங்க. இந்த பெரிய வஞ்சிரம் 800 ரூவா, இந்த சின்ன வஞ்சிரம் வந்து 400 ரூவான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வஞ்சிரம். இந்த வாவல் வந்து அப்படியே 600 ரூவான்னு சொன்னாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ஒயிட் வாவலுங்க அது. இந்த கொடுவா வந்து 2 கொடுவா 600 ரூவான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லாயிருக்கு இந்த கொடுவா. இந்த கல் கொடுவா வந்து 400 ரூபான்னு சொன்னாங்கங்க ரெண்டு. இந்த மஞ்சாப்பாறை வந்து 300 ரூவான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ரெண்டு மஞ்சாப்பாறையும். இந்த சீலா அப்படியே 3 சீலா 1000 ரூபா சொல்கிறாங்க, ஆனால் 800 ரூவாய்க்கு கொடுக்குறாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சீலா இது. இந்த நெத்திலி வந்து 200 ரூவான்னு சொன்னாங்கங்க. இது அப்படியே மொத்தமாக. இந்த மொசப்பாறை வந்து கூறு 100 ரூபாங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மொசப்பாறை சைஸு சின்னதாக இருந்தாலும் ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த கனவா வந்து கூறு 100 ரூபாங்க. இதுவும் நல்லா பெரிய பெரிய கனவாவாக இருக்குது பாருங்கள். இந்த மடவை வந்து கூறு 200 ரூவான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மடவை. இந்த பாறை வந்து 3000 ரூபான்னு சொன்னாங்கங்க. ஆனால் இது ஒரு 7 கிலோ 8 கிலோ இருக்குங்க ஒரு பாறை. இது நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த பாறை. இந்த சூறை வந்து 2 சூறை 1000 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த சூறையும். இந்த ஜாக்கெட் ஃபிஷ் வந்து 500 ரூவான்னு சொன்னாங்கங்க. இந்த சங்கரா வந்து இந்த பேர் என்னன்னு தெரியல. இது சொகப்பு சங்கரா இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பேர். இது வந்து 500 ரூவான்னு சொன்னாங்கங்க அந்த சங்கராவும். இந்த வாவல் வந்து கூறு 500 ரூவான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ஒயிட் வாவல் இது. இந்த சீலா வந்து 200 ரூவான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கூடையில். இந்த எறா வந்து 300 ரூவான்னு சொன்னாங்கங்க. 2 கூறு எடுத்தால் 500 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டைகர் எறாங்க இது. இந்த எறாவில் வந்து 150 ரூபா கூறு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த வஞ்சரம் வந்து கூறு 600 ரூவாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான வஞ்சரங்க இது. 800 ரூவா சொன்னாங்க, ஆனால் 600 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. ஒன்று ஒன்று அரை கிலோ கால் கிலோ சைஸ்லாம் இருக்குங்க இந்த வஞ்சரம். இந்த ஊசி கோலா வந்து 300 ரூவான்னு சொன்னாங்கங்க. இந்த 3 மீனும் சேர்த்து 600 ரூவா சொன்னாங்க, ஆனால் 300 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த நண்டு வந்து கூறு 100 ரூபாங்க. இந்த எறா வந்து 250 ரூபான்னு சொன்னாங்க கூறு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் எறா.
இந்த நண்டு வந்து கூறு 150 ரூபான்னு சொன்னாங்கங்க. ஆனால் கேட்டால் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த வாவல் வந்து 400 ரூவான்னு சொன்னாங்கங்க. இந்த கூடையில் ஃபுல்லாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கருப்பு வாவலுங்க இது. இந்த எறா வந்து 200 ரூவாங்க கூடை ஃபுல்லாக. இது கடல் எறாங்க, சகப்பு எறா இது. இந்த சீலா வந்து 250 ரூபாங்க இது கூறு. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த சீலாவும். இந்த வஞ்சரம் வந்து 300 ரூவான்னு சொன்னாங்கங்க அது கூறு. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சைஸ் சின்னதாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த நண்டு வந்து 200 ரூவாங்க கூறு. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த சங்கரா வந்து 200 ரூவா கூறு சொன்னாங்க. 3 கூறு எடுத்தால் அப்புறம் 500 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான சங்கராங்க இது. இந்த நண்டு வந்து 200ன்னு சொன்னாங்க. 3 கூறு எடுத்தால் 500 ரூவாய்க்கு அப்படியே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஆனால் நம்ம ரேட்டு கேட்டு வாங்கணும் எல்லாமே. இந்த வஞ்சரம் வந்து கூறு 600 ரூவாங்க இது. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான வஞ்சரம் பாருங்கள். சைஸ் சின்னதாக இருந்தாலும் ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் வஞ்சரம். இந்த எறா வந்து 300 ரூவான்னு சொன்னாங்க கூறு. ஆனால் 2 கூறு எடுத்தால் 400 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சின்ன எறா வந்து கூறு 100 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான எறாங்க இது. இந்த மஞ்சாப்பாறை வந்து கூறு 150 ரூபான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த ஐலா வந்து அப்படியே 3 கூறு 200 ரூவாங்க இது. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான ஐலாங்க இது. பாக்கையில் எவ்வளோ நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் இந்த ஐலா. அங்கேயே கட்டிங்லாம் பண்ணுறாங்க. கிலோவுக்கு 30 ரூபான்னு வாங்குறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுத்துறாங்க அங்கேயே. அங்கேயே கருவாடு கடைலாம் பக்கத்துலேயே இருக்குங்க. வஞ்சரம், நெத்திலி, வாழை எல்லா கருவாடுமே இருக்குது. அந்த ஆளாக்கில் கொடுக்குறாங்க. 50 ரூபா 100 ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம எவ்வளோ கேட்குறோம் அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறாங்க. அங்கேயே பதம் பண்ணுறாங்க பாருங்கள். அங்கேயே நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா பதம் பண்ணுறாங்க கருவாடு எல்லாமே. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இது சென்னாக்குனி கருவாடுங்க இது. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே அங்கேயே வெயிலில் காய வைக்கிறாங்கங்க இது. இந்த கருவாடை, நெத்திலி எல்லாமே இருக்குது. எல்லா கருவாடுமே இருக்குங்க. காசிமேடு என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்லேயே வந்து இந்த கருவாடு கடை எல்லாமே. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.